சூழ்ச்சி செஞ்சு எங்க அமைச்சர் இந்த மாதிரி பண்ணாங்க. என்னைக்கு இருந்தாலும் எங்க அமைச்சர் வருவார் நாங்க எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தோம். இன்னைக்கு தான் எங்களுக்கு உண்மையாலுமே தீபாவளி. 1.25 வருஷமா வந்து நாங்க எங்க குடும்ப தலைவனை இழந்த மாதிரி நாங்களா இருந்தோம். நாங்க எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தோம். சூழ்ச்சி செஞ்சு எங்க அமைச்சர் இந்த மாதிரி பண்ணாங்க. என்னைக்கு இருந்தாலும் எங்க அமைச்சர் வருவார் நாங்க எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தோம். இன்னைக்கு தான் எங்களுக்கு உண்மையாலுமே தீபாவளி. நாங்க ஒவ்வொரு வாட்டியும் எதிர்பார்த்துட்டு இருந்தோம், எங்க வீட்டோட தலைவர் வந்துருவாரு வந்துருவாருன்ட்டு. கரூரே இருளடைஞ்சு கிடந்துச்சு. இன்னைக்கு தான் எங்களுக்கான புது வருடம், தீபாவளி, பொங்கல் எல்லாமே இன்னைக்கு தான் எங்க அமைச்சருக்கு. சூழ்ச்சியை வென்றிருக்காரு எங்க அமைச்சர்.
கரூர் மக்களின் நம்பிக்கை நட்சத்திரம் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு ஜாமீன் கிடைத்தது மிக்க மகிழ்ச்சி. கரூர் மக்கள் விழாக்காலமாக தீபாவளியாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இன்னும் மக்களுக்கு நிறைய சேவை செய்வார் என்று நம்பிக்கையில் கொண்டாடி கொண்டிருக்கிறோம்.
அவர் வெளியே வரணும்னு நாங்க ரொம்ப எதிர்பார்த்தோங்க. அதாவது நீதிக்கு கிடைச்ச வெற்றின்னு நாங்க நினைக்கிறோம். அவர் வர்றது எங்களுக்கு மிக்க ரொம்ப சந்தோஷமா இருக்குது. எங்களை சந்தோஷத்தை வந்து எங்களால ரொம்ப இது பண்ணவே முடியல. எங்களுக்கு இந்த தடவை இனிமே எங்களுக்கு நல்ல காலம்னு நாங்க நினைக்கிறோம் இந்த கரூர் மாவட்டத்துக்கு.
தர்மத்தின் தாழ்நிலை சூதுகவும் மீண்டும் தர்மம் வெல்லுச்சு. எங்களுக்கு வந்து ஒரு மாசத்துக்கு முன்னாடி இன்னைக்கு தான் எங்களுக்கு தீபாவளியே. அவர் இன்றைக்கு வந்து ரிலீஸ் ஆகிறது எங்களுக்கு மிக மிக முக்கியம். அவர் கிடைத்தது எங்களுக்கு பெரிய பொக்கிஷம். கரூர் மாவட்ட மக்களின் தளபதி என்றும் அமைச்சர் அவர்தான், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. அவர் நிரந்தர அமைச்சர்.
15 மாச நிகழ்ச்சியில ரொம்ப கரூர் மாவட்டமே சமத்து போயிருந்ததுல ரொம்ப சிறப்பாக மகிழ்ச்சியா இருக்கு. இந்த தருணம் வந்து தீபாவளியை பெரிய தீபாவளி மாதிரி இருக்கு. மக்கள் எல்லாம் ரொம்ப சந்தோஷத்துல இருக்காங்க. தமிழ்நாடே இதை எதிர்பார்த்திருந்ததை மிக செழிப்பாகவும் இனிமேல் கரூர் மாவட்டத்துக்கு இருந்த அனைத்து தடை திட்டங்கள் அனைத்தும் தடையாகி மீண்டும் அமைச்சராக 2 நாட்களில் கரூர் வந்து செல்வார்கள் நம்பிக்கையுடன் நம்ம காத்திருப்போம். நல்லது நடக்கும். அனைத்து திட்டங்களும் உடனடியாக நிறைவேறும்.
இன்றைக்கு வந்து கரூர் மாவட்டத்துக்கு எழுச்சி, மக்கள் விரும்பக்கூடிய தலைவர் அண்ணன் செந்தில் பாலாஜி இன்றைக்கு விடுதலையாகி வந்துவிட்டார். பிஜேபி பாரதிய ஜனதாவுடைய சூழ்ச்சி அடியோடு வேரோடு வேறாக அறுக்கப்பட்டது. எதிர்கட்சியின் திட்டத்தினுடைய சூழ்ச்சி எல்லாம் ஒழிக்கப்பட்டது. மீண்டும் அண்ணன் செந்தில் பாலாஜி கரூர் மாவட்டத்துக்கு வந்து கொங்கு மண்டலத்தினுடைய தளபதியாக இன்றைக்கு கழகப்பணி மக்கள் பணியும் ஆற்றுவதற்கு தயாராகி உள்ளார் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். வாழ்க தளபதி.